திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று அறுபது, அதிகாரம் இகல். பாண்டவர்கள் காமியவனத்தில் இருந்தபோது ஒரு நாள் திரௌபதியின் அருகில் நல்ல மணம் கொண்ட அழகிய மலர் ஒன்று காற்றில் பறந்து வந்து விழுந்தது. அதை பார்த்த திரௌபதி அதுபோன்ற அழகிய மலர் தனக்கு வேண்டுமென்று பீமனிடம் கேட்டார். உடனே பீமன் அந்த மலர் பறந்து வந்த திசையை நோக்கி புறப்பட்டார். பீமனுக்கு எப்போதும் தன் வலிமையின் மீது மிகுந்த கர்வம் இருந்ததால் எந்த செயலையும் ஆராயாமல் செய்ய துணிவது வழக்கம். பீமனுடைய கர்வத்திற்கு பாடம் புகட்டி எண்ணிய வாயுமைந்தன் அனுமன் பீமன் வரும் பாதையில் தனது வாளை நீட்டிக்கொண்டு படுத்திருந்தார். வழியில் படுத்திருப்பது அனுமன் என்பதை அறியாத பீமன், ஏ வானரமே, உன் வாளை சுருட்டிக்கொள், நான் செல்வதற்கு வழியை விடு என்று மிகுந்த கர்வத்தோடு கூறினார். அதற்கு அனுமன் துன்பப்படுபவர் போல் நடித்துக்கொண்டே, தம்பி, எனது வாள் மிகவும் நீளமாக இருக்கிறது, நீயோ பெரிய பலசாலி போல் தெரிகிறாய், ஆகையால் முடிந்தால் வாளை தாண்டி செல், இல்லை என்றால் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு செல் என்றார். தாண்டி செல்வது முறையில்லை என நினைத்த பீமன் தனது இரு கைகளாலும் வாளை தூக்க முயன்றார். எவ்வளவோ முயன்றும் பீமனால் அதை அசைக்கக்கூட முடியவில்லை. அப்போது பீமனின் கர்வம் காணாமல் போனது. அங்கு படுத்திருப்பது அனுமன்தான் என்பதை உணர்ந்து கொண்ட பீமன் தனது செயலை நினைத்து வெட்கி அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். பீமனை மார்போடு அணைத்து கொண்ட அனுமன், நீ இனிமேல் இப்படி மமதை கொள்ளாதே என்று பல உபதேசங்களை கூறினார். இறுதியாக, உனக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் என்னை நினைத்துக்கொள், உடனே உனக்கு உதவி செய்ய நான் பறந்து வருவேன் என்றார். அனுமனின் அறிவுரைகளை பீமன் மிகவும் பணிவுடன் ஏற்றுக்கொண்டார். பின்னர் பீமன் அந்த மலரை சென்றடைய சரியான பாதையை காட்டி அனுப்பி வைத்தார். அனுமன் காட்டிய பாதையில் சென்ற பீமன் எந்த ஆபத்தும் நேராமல் மலரை பறித்து கொண்டு பத்திரமாக திரும்பி வந்தார். பகையுணர்வை காட்டினால் துன்பங்கள் தொடரும், நட்புணர்வோடு செயல்பட்டால் பெருமகிழ்ச்சி என்னும் நற்பயன் விளையும் என்பதை இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பகைத்தால் இகழ்ச்சி, நகைத்தால் மகிழ்ச்சி.